திருச்சிற்றம்பலம். AARURAADHIRAYAN சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். நந்திதேவ சித்தர்தான் பதினெட்டு யோக சித்தர்களில் முதன்மையானவர். அவர் சிவபெருமானாலேயே நேரடியாக தீட்சை பெற்றவர். எனவே அவர் திருமூலர், பதஞ்சலி, தக்ஷிணாமூர்த்தி, ரோம ரிஷி, சத் சத்தமுனி போன்ற சில ஆன்மீக ஜாம்பவான்களை தனது சீடர்களாக தீட்சை அளித்ததில் ஆச்சரியமில்லை. அவரது முக்கிய பங்களிப்புகளில் மருத்துவம், காயகல்பம், ரசவாதம் ஆகியவை அடங்கும். சிலாதர் என்ற முனிவர் ஒருவர் கடுமையான தவம் செய்து அழியாத குழந்தை வரம் வேண்டும் என்று முயன்றார். சிலாதரின் தவத்தால் மகிழ்ந்த இந்திரன் ஒரு வரத்தை வழங்க அவர் முன் தோன்றினார். சிலாதரின் வேண்டுகோளையும் அழியாத குழந்தை பிறக்க வேண்டும் என்ற அவரது விருப்பத்தை சிவபெருமானாலேயே முடியும் என்று கூறினார். வேறு யாராலும் அத்தகைய வரத்தை வழங்க முடியாது என்று கூறினார். சிலாத முனிவர் ஆயிரம் ஆண்டுகள் தவம் தொடர்ந்தார். அவர் பல ஆண்டுகளாக அசையாமல் இருந்தார். எனவே கரையான்கள் அவரது உடலில் குடியேறி மெதுவாக தங்கள் கூட்டை கட்டத் தொடங்கின. இறுதியாக அவரது முழு உடலையும் அவை மூடிக்கொண்டன. பூச்சிகள் அவரது சதையை தின்று அவரது இரத்தத்தை உறிஞ்சத் தொடங்கின. இறுதியில் எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருந்தன. சிவபெருமான் அவர் முன் தோன்றி குழந்தைக்கு வரமளித்தார். சிவபெருமான் சிலாத முனிவருக்கு தனது பழைய வடிவத்தையும் வழங்கினார். சிலாத முனிவர் யாகம் செய்தார். யாக நெருப்பிலிருந்து ஒரு குழந்தை தோன்றியது. அவரது உடல் வைரங்களாலான கவசத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பத்தில் தெய்வீக நடன கலைஞர்களும் பாடகர்களும் நிகழ்ச்சி நடத்தினர். தெய்வங்கள் குழந்தையின் மீது மலர்களை பொழிந்தன. சிறுவனுக்கு நந்தி என்ற பெயரிடப்பட்டது. அதாவது மகிழ்ச்சியை தருபவர். சிலாதர் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து வந்தார். உடனடியாக சிறுவன் தனது தெய்வீக தோற்றத்தை ஒரு சாதாரண குழந்தைக்காக மாறின. குழந்தை தனது பிறப்பை பற்றி முற்றிலும் மறந்துவிட்டது. திடீர் மாற்றத்தை பற்றி சிலாத முனிவர் கவலைப்பட்டார். நந்தியின் வளர்ப்பிற்காக தனது நேரத்தை அர்ப்பணித்தார். அவரது கல்வி பேற்றிற்காக அவரது கல்வி போன்றவற்றிற்காக ஏழு வயதிற்குள் சிறுவன் வேதம் மற்றும் அனைத்து புனித நூல்களிலும் நன்கு தேர்ச்சி பெற்றான். ஒரு நாள் மித்ரனும் வருணனும் தெய்வங்கள் சிலாத முனிவரை பார்வையிட்டனர். சிறுவனை முதன் முதலில் பார்த்தபோதே அவர்களுக்கு கருத்து தெரிவித்தனர். சிறுவனுக்கு அனைத்து நல்ல அறிகுறிகளும் இருந்த போதிலும் அவன் மிக குறுகிய ஆயுளையே கொண்டிருப்பான். என் எட்டு வயதிற்கு பிறகு அவன் வாழமாட்டான். இந்த குறிப்பை கேட்டு சிலாத முனிவர் வருத்தப்பட்டார். நந்தி தனது தந்தையின் துக்கத்தை தாங்க முடியாமல் அவர் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரை ஆசிர்வதித்தார். சிவபெருமான் சிறுவனை ஒரு கழுத்தணியால் அலங்கரித்து அழியாதவராக மாற்றினார்.
சிவன் குழந்தையை ஆசீர்வதித்து அவர் தன்னுடன் சேர்ந்து வழிபட வழிபடப்படுவார் என்றும் அவரது வாகனமாக மாறுவார் என்றும் அறிவித்தார். உடனடியாக சிறுவன் அனைத்து தெய்வீக சக்திகளையும் பெற்று பாதி காளையாகவும் பாதி மனிதனாகவும் மாறினார். அவரும் சிலாதனும் சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு சென்று வாழச் சென்றனர். ஒரு அரிய சந்தர்ப்பத்தில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மலையை கொண்டு கடலை கடைந்து அழியாமை என்ற அமிர்தத்தை பெற பாம்பை கயிற்றாக பயன்படுத்தினர். தேவர்கள் ஒரு முனையிலிருந்து அசுரர்கள் மறுமுனையில் இருந்தும் இழுத்தனர். கடையலின் போது ஏராளமான விலைமதிப்பற்ற மூலிகைகள் மற்றும் ரத்தினங்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. அவற்றில் ஒன்று விஷம், ஆலால விஷம், மனித கர்வமாக மாறியது, மனிதனின் கர்மாவாக மாறியது. இந்த விஷம் மிகவும் ஆபத்தானது. தேவர்கள் அல்லது அசுரர்கள் யாரும் அதன் அருகில் செல்ல விரும்பவில்லை. அது மிகவும் ஒட்டும் தன்மை உடையதாகவும் இந்த விஷத்துடன் தொடர்பு கொள்வது தெய்வீகத்தை துன்பத்தின் உலகங்களுக்கு இழுத்துச் செல்லும். மற்ற அனைவரும் ஓடிப்போனபோது சிவபெருமான் நந்தியை தொடர்ந்து இந்த கொடிய விஷத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒருவர் என்பதால் உதவ முன்வந்தார். சிவன் தனது கையில் விஷத்தை எடுத்து அதை குடித்தார். விஷம் இறங்குவதை அவரது தெய்வீக துணைவியார் அவரது தொண்டையில் நிறுத்தினார். எனவே சிவபெருமான் நீலகண்டன் என்ற விஷா கண்டன், விஷ தொண்டை உடையவர் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவனின் வாயிலிருந்து சிறிது விஷம் வெளியேறியதைக் கண்ட நந்தி தரையில் இருந்து உடனடியாக குடித்தார். அதை பார்த்த தேவர்களும் அசுரர்களும் அதிர்ச்சியடைந்து நந்திக்கு என்ன நடக்கும் என்று சத்தமாக யோசித்தனர். நந்தி என்னிடம் முழுமையாக சரணடைந்ததால் அவருக்கு எனது அனைத்து சக்திகளும் பாதுகாப்பும் உள்ளன என்று கூறி அவர்களின் பயத்தை தணித்தார். அவரது பங்களிப்புகளில் மருத்துவம், காயக்கல்பம் மற்றும் ரசவாதம் ஆகியவையும் அடங்கும். தன்வந்திரி, திருமூலர், பதஞ்சலி, தக்ஷிணாமூர்த்தி, ரோமரிஷி மற்றும் சட்டைமுனி ஆகியோர் அவரது சிறந்த சீடர்கள். அவரது சமாதி காசியில் உள்ளது. சிவபெருமானின் இடத்தில் இருந்து சிவாகமங்களை தெளிந்து நமக்கு அருளினார் நந்திதேவர். ஆதலால் சைவ சமயத்திற்கு முதல் குருவாக விளங்குகிறார் நந்திதேவர். நந்திக்கு அதிகார நந்தி என்ற பெயரும் உண்டு. இந்த பிரபஞ்சத்தின் நாயகனான சிவபெருமான் நந்திக்கு அத்தனை அதிகாரங்களையும் வழங்கியுள்ளார். சிவபெருமான் மற்றும் சிவ ஆலயங்களை காவல் காக்கும் அதிகாரமும் அகம்படி முதல் தேவனாகிய நந்திக்கே உரை உரியது. இதன் அடையாளமாகத்தான் கோவில்களில் சுற்றுச்சுவர்களில் நந்தியின் உருவை அமைத்துள்ளனர். நந்திதேவர் சித்தர்கள் முனிவர்களுக்கெல்லாம் முதல் குருவாக விளங்குகிறார். சிவசக்தி இருவர் முன்னிலையும் இருப்பவர் நந்திதேவர். சிவபெருமானின் முக்கண்ணின் பார்வைக்கு எதிரில் நிற்க நந்திதேவரை தவிர வேறு யாராலும் இயலாது.
இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். நந்தி தேவரின் உத்தரவு பெற்ற பின்பே சிவபெருமானின் ஆலயத்தினுள் நாம் பிரவேசிக்க முடியும். இதன் காரணத்தை பசவ புராணம் கூறுகிறது. சிவபெருமான் ஒரு தடவை நாரதரிடம், நான் விரைவில் பூலோகம் செல்வேன், தர்மத்தை காத்து மீண்டும் சைவம் தழைக்கச் செய்வேன். நான் வரும் வரையில் கைலாயத்தில் நந்திதேவன் எனது இடத்தில் இருப்பான் என்றார். அனைவரின் முகத்திலும் ஆச்சரியம் விரிந்தது. அதை புரிந்து கொண்ட சிவபெருமான், நந்திதேவன் பக்தியில் என்னை போன்றவன், ஆதியில் அவதரித்தவன், நானே நந்திதேவன், நந்தி தர்மமே வடிவானவன், சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தின் உருவகம் நந்திதேவனே. எப்போதும் என்னை சுமந்து நிற்கும் நந்திதேவன் எனக்கு ஈடாக திகழ்பவன். நந்திதேவனை வழிபடுபவர்களுக்கு சிறந்த பக்தியும் நற்குணங்களை உடைய குழந்தை செல்வங்களும் சகல காரிய சித்தியும் உயர்ந்த பதவிகளும் நல்ல எண்ணங்களும் நல் ஒழுக்கமும் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக முக்தி எனும் வீடு பேற்றையும் அவர்கள் அடைவர் என்று நந்திதேவரின் பெருமைகளை எடுத்து கூறினார் சிவபெருமான். சிவபெருமான் தனக்கு இணையாக நந்திதேவரை கூறியுள்ளதால் சிவபெருமானை வழிபடுவதற்கு முன் நந்திதேவரை வணங்க வேண்டும். அதனால் தன்னை வணங்குபவர்க்கு மட்டுமல்ல, நந்திதேவரை வணங்கியவர்க்கும் மோட்ச சுகத்தையும் மக்கட்பேற்றையும் பக்தியையும் ஊக்கத்தையும் காரிய சித்தியையும் எல்லா வரங்களையும் அளித்து வருகிறார் எம் பெருமான் சிவபெருமான்.
இவர் தமிழ் மாதம் வைகாசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்து ஏழ்நூறு ஆண்டுகள் மற்றும் மூன்று நாட்கள் வாழ்ந்தவர். இவர் எங்கு ஜீவசமாதி அடைந்தார் என்பது சரியாக கணிக்க முடியவில்லை. அவர் முக்தி அடைந்ததாக காசி என்றும் திருவாவடுதுறை என்றும் ஒரு சாரார் காலங்கி என்றும் கூறுகின்றனர். திருச்சிற்றம்பலம். நாளை பாம்பாட்டி சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம். இணைந்திருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. எம் பெருமானின் அருளும் பதினெண் கீழ் சித்தர்களின் அருளும் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பதிவில் இணையலாம்.